இப்போ உங்கள் மொபைல் ஃபோனோட ஆயுள் காலம் அதிகரிக்கணும், செயல்பாடு சிறப்பாக இருக்கணும், 4 வருஷம் 5 வருஷம் நல்லா உழைக்கணும் அப்படின்னா சூடாகாமல் பார்த்துக்கோங்க. சூடாகுது, ஃபோன் சூடாகுதா உடனே அதை குளிர்விப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. ஃபேன் போட்டு மின்விசிறியை போட்டு அந்த ஃபேனை போட்டு அந்த மொபைல் ஃபோனை குளிர்ச்சி அடைய செய்யுங்க. சூடாகுது சூடாகுது சூடாகுதுன்னு சொல்லிட்டு அது சூடானதோட வேலை பார்க்காதீங்க. நீங்கள் வேலை பார்க்குறீங்க அந்த மொபைல் ஃபோனில் ஏதாவது, இப்போ மொபைல் ஃபோனில் ஏதாவது வேலை பார்க்குறீங்க, அதனால் அந்த மொபைல் ஃபோன் சூடாகுது. அப்போ என்ன பண்ணுங்கள், பின்பக்கமாக ஒரு ஃபேனை போட்டு விட்ருங்க. அப்போ அந்த மொபைல் ஃபோன் வேலையும் செய்யும், சூடும் ஆகாது. இந்த மாதிரி மொபைல் ஃபோனை மட்டுமே நம்ம குத்தம் சொல்லக்கூடாது. மொபைல் ஃபோனை நல்லபடியாக பாதுகாக்க வேண்டிய நமக்கான கடமைகளும் இருக்குது. அதை எப்படி சூடாகாமல் பார்த்துக்கணும். மொபைல் ஃபோனை வந்து சூடாகாமல் பார்த்துக்கணும். அது சூடாகிடுச்சுன்னா சூடாகாமலே அதை வேலை செய்ய வைக்கணும். சூடாகாமலே கூலாக வேலை பார்க்கணும். அது அந்த மொபைல் ஃபோன் வந்து கூலாக வேலை பார்க்கணும். சூடாயிடுச்சுன்னா அது செயல்திறன் கஷ்டப்பட்டு வேலை செய்யுதுன்னு அர்த்தம். எப்பெல்லாம் மொபைல் ஃபோன் சூடாகுதோ அப்போ அந்த மொபைல் ஃபோன் கஷ்டப்படுது அப்படின்னு அர்த்தம். கஷ்டப்படுத்தி நீங்கள் வேலை வாங்கினீங்கன்னா தொடர்ந்து ரொம்ப தூரம் வேலை செய்ய முடியாது. ஈஸியாக இப்போ கூலாக இருக்குது, நீங்கள் ஒரு மொபைல் ஃபோனில் ஒரு படம் பார்க்குறீங்க, மொபைல் ஃபோனில் ஒரு கேம் விளையாடுறீங்க அப்படின்னா பின்பக்கம் ஒரு மின்விசிறியை வச்சுக்கோங்க. அந்த மொபைல் ஃபோனுக்கு பின்பக்கம் மின்விசிறியை வச்சுக்கோங்க, அல்லது மேலே மின்விசிறியை போட்டுக்கோங்க. அந்த மின்விசிறியோட காற்றால் ஏசி ரூமில் நீங்கள் அந்த மொபைல் ஃபோன் பயன்படுத்தலாம். அப்போ அந்த மொபைல் ஃபோன் சூடாகாமல் குளிர்ச்சியாகவே வேலை பார்க்கும். அப்போ அந்த மொபைல் ஃபோனோட செயல்திறன் நல்லாயிருக்கும், ஆயுள் காலம் அதிகரிக்கும். அதனால் இதை நம்ம கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா ஒரு மொபைல் ஃபோன்லாம் இப்போல்லாம் வந்து 20,000 கொடுத்து வாங்குறாங்க. நம்ம நிறைய வாங்குகிற ஒவ்வொரு பொருளையும் அதை ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். சும்மா அலட்சியமாக பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தான் தேவையில்லாத செலவுகள் அதிகரிக்கும். 4 வருஷம் 5 வருஷம் பயன்படுத்தக்கூடிய ஒரு மொபைல் ஃபோன் சரியாக நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா ஹீட் ஆகாமல் இந்த மாதிரி மின்விசிறி காற்றெல்லாம் வச்சு அந்த ஹீட் ஆகாமல் அந்த மொபைல் ஃபோனை பயன்படுத்துனீங்க அப்படின்னா, ரொம்ப சூடாயிடுச்சு ஆஃப் பண்ணிடணும், அப்புறமா பார்த்துக்கலாம், குளிர்ச்சி அடையட்டும் அப்படி அதுக்காக தண்ணியில் போட்டு முக்கி எடுத்துறாதீங்க. அந்த மாதிரி மொபைல் ஃபோன் நல்லா பார்த்தீங்கன்னா கூட 2-3 வருஷத்துக்கும் அது உழைக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு பணம் மிச்சமாகும். இப்படி இல்லைன்னா நீங்கள் நிறைய பணத்தை இழந்துக்கிட்டே போயிட்டுருப்பீங்க. அதனால் ஒரு மொபைல் ஃபோனை வந்து ஹீட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஹீட் ஆகாமல் இருக்கிறது வந்து அந்த மொபைல் ஃபோன் ஹீட் ஆகுது அப்படின்னா அந்த மொபைல் ஃபோனோட தப்பு அப்படின்னு சொல்லி சும்மா இருக்காதிங்க. இந்த மாதிரி மின்விசிறி எல்லாம் போட்டு அதை எப்போவுமே குளிர்ச்சியாக வேலை பார்த்துக்கோங்க. ஒரு படம் பார்க்குறீங்க, சூடாகுது அப்படின்னா பின்னாடி ஏதாவது மொபைல் ஃபோனுக்கு பின்னாடி மின்விசிறியை வச்சுருங்க. மின்விசிறியை ஆன் பண்ணிட்டு அப்போ அது குளிர்ச்சியாக நீங்கள் படம் பார்க்கலாம். ஃபோனும் குளிர்ச்சியாக இருக்கும், நீங்களும் குளிர்ச்சியாக படம் பார்க்கலாம். இப்படியெல்லாம் இருந்தால் தான் ஒரு மொபைல் ஃபோனோட ஆயுட்காலத்தை அதிகரிக்க முடியும்.